அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு டெய்லி சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தில் ஆயிரம் ரூபாய் சேமிப்பது எப்படி? நம்மளோட டார்கெட் டெய்லி சேவ் பண்ணும், ஒரு மாதத்தில் ஆயிரம் ரூபாய் சேவ் பண்ணும். அது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க அதுக்கான கால்குலேஷனை சொல்கிறேன். இந்த பக்கம் பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் பிரித்து பிரித்து எழுதியிருக்கேன். முதல் நாள் அஞ்சு ரூபாய் சேவ் பண்ணும். அஞ்சு ரூபாய் எடுத்து உண்டியலில் போட்டிங்களா? டிக். ரெண்டாவது நாள் பத்து ரூபா, மூணாவது நாள் பதினஞ்சு ரூபா, நாலாவது நாள் இருபத்தஞ்சி ரூபா, அஞ்சாவது நாள் முப்பத்தஞ்சு. புரியுதா? அஞ்சு பத்து பதினஞ்சு முடிஞ்சிருச்சா? மறுபடியும் இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு முடிஞ்சிச்சா? ஏழாவது நாள் முப்பத்தஞ்சு ரூபா, எட்டாவது நாள் ஐம்பத்தஞ்சு ரூபா, ஒன்பதாவது நாள் நாற்பத்தஞ்சு ரூபா, பத்தாவது நாள் ஐம்பத்தஞ்சு ரூபா. அடுத்த பத்து நாளைக்கான கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சு பதினஞ்சு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு இருபது இருபது முப்பத்தஞ்சு. அடுத்த பத்து நாளுக்கு கால்குலேஷன் வேணுமா? நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு. என்னங்க வளர்றீங்க அப்படின்னு கேட்டுறாதீங்க. இது வந்து ஒரு குருட்டு கால்குலேஷன் கூட வச்சுக்கலாம். நம்மளுக்கு முக்கியம் முப்பது நாளில் ஆயிரம் ரூபாய் சேவ் பண்ணணும். அது எப்படி ஒரு அறுபது ரூபாய்க்குள்ளே சேவ் பண்ணுறது அப்படின்றத பார்த்து தான் இது. நம்மளால் ஒரு நாளைக்கு அறுபது ரூபா வரைக்கும் சேவ் பண்ண முடியும். நம்மளால் ஒரு நாளைக்கு மினிமம் அறுபது ரூபா வரைக்கும் சேவ் பண்ண முடியுன்றவங்க கண்டிப்பாக இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணுங்கள். இது நீங்கள் வந்து டே ஒன் டே டூன்னு கூட போட வேணாம். நான் எழுதியிருக்க அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஒரு டப்பா போட்டு அதை முப்பது நாளும் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் கேலண்டரில் ஒவ்வொரு நாளைக்குள்ளேயும் அந்த அமௌண்ட்டை எழுதி வச்சுட்டு அந்த அமௌண்ட் படி நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாதத்தில் உங்களால் ஆயிரரூபா சேவ் பண்ண முடியும். மாதம் ஆயிரம் ரூபாய்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.